நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலும் தமிழர்களுடைய நிலைப்பாடும் என்ற விடயம்தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. அதிலும் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் இப்போது தமிழ் மக்கள் மத்தியிலே இந்த கருத்தியலை கொண்டு சேர்ப்பதற்காக இந்த பொது வேட்பாளரை களமிறக்கிய இந்த குழுக்கள், அதாவது சிவில் சமூக அமைப்புகளும் 7 தமிழ் தேசிய கட்சிகளும் இப்போது இணைந்து பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு அங்கம் தான் இப்போது பொது வேட்பாளரும் இந்த பிரச்சாரங்களை இப்போது ஆரம்பித்திருக்கின்றார். குறிப்பாக பொது வேட்பாளராக இருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள் ஏனைய சிவில் சமூக அமைப்புகள், ஏனைய தமிழ் தேசிய கட்சியுடைய ஆதரவோடு தந்தை செல்வாவினுடைய நினைவு தூவிலே அஞ்சலி செலுத்திவிட்டு பின்னர் முள்ளிவாய்க்காலுக்கு சென்று அங்கும் அஞ்சலி செலுத்திவிட்டு முல்லைத்தீவிலே முதல் முதலாக இந்த தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக முல்லைத்தீவினுடைய வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டுக் கழகத்திலே தான் இந்த முதலாவது பிரச்சார உரை இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையிலே 8 மாவட்டங்களிலுமே அங்கே பிரச்சாரங்களை மேற்கொள்ளப் போகின்றார்களாம். 8 மாவட்டங்களிலும் உள்ள பிரதேச செயலகங்கள் ஒவ்வொன்றிலும் 2 பிரச்சாரங்களும், அதே போன்று மாவட்ட ரீதியிலே ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் என்ற அடிப்படையிலே பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கு இப்போது செயற்பாடுகளை முனைப்பாக முன்னெடுத்து வருகின்றார்கள் இந்த சிவில் சமூக அமைப்புகளும். அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபையானது சிவில் சமூக அமைப்புகளும் இணைந்து இந்த கட்சிகளும் இணைந்திருக்கின்ற தமிழ் மக்கள் பொதுச்சபையானது இந்த விடயத்தை முன்னகர்த்தி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு எதிர்ப்பான கருத்துக்களும் இருக்கின்றது, ஆதரவான கருத்துக்களும் இருக்கின்ற போது சொற்ப நாட்களுக்கு முன்னர் இந்த பொது வேட்பாளரை ஆதரித்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச போன்றவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இந்த டெலோ பிளட், அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சிகள் அங்கே சென்றிருந்தார்கள். எனவே இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அங்கே பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை நாங்கள் கைவிடப் போவதில்லை. பொது வேட்பாளர் என்ற கருத்தியலிலே நாங்கள் ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கின்றோம். எனவே இந்த விடயத்தை வெற்றி பெற வைப்போம் என்ற அடிப்படையிலே பொது வேட்பாளரை முன்னிறுத்திய இந்த குழுக்களும் இந்த தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து இப்போது இதை முன்னகர்த்தி செல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் பொது வேட்பாளரை பற்றி பேசுகின்ற போது பொது வேட்பாளருக்கு வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே நாங்கள் குறைந்தது ஒரு 6 லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்றுக் கொடுக்கின்ற போது இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். எனவே பொது வேட்பாளருக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு அல்லது மக்கள் மத்தியில் இந்த விடயத்தை கொண்டு சேர்த்து 6 லட்சம் வாக்குகளை பெற்றுக் கொடுத்தால் அல்லது பொது வேட்பாளருக்கு 6 லட்சம் வரையிலான வாக்குகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் இப்போது உருவம் பெற்றிருக்கின்றது. இதற்கு முன்னர் வெறுமனே பேச்சாக இருந்தது, சிவில் சமூக அமைப்புகளோடு இருந்தது. மாறாக இது ஒரு வெற்றி பெறுமா என்று பார்க்கின்ற போது 50 வரையிலான சிவில் சமூக அமைப்புகள் ஒன்று திரண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் யாழ்ப்பாணம், அதே போன்று வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசு சாராத பல நிறுவனங்கள் எல்லாம் இதற்கு ஆதரவை தெரிவிக்க ஆரம்பித்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் கட்சிகள் ஒன்றிணைவார்களா என்று பார்க்கின்ற போது என்றுமே சாத்தியப்படாத விடயமாக இருந்த இந்த கட்சிகளுடைய ஒன்றிணைவும் இடம்பெற்றிருந்தது. அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தமிழரசு கட்சி தவிர்ந்த தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற ஏனைய 7 கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்திருந்தார்கள். EPRLF, TELO, plot, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி என்று எல்லோருமே ஒன்று திரண்டிருந்ததன் காரணமாக இந்த விடயம் ஓரளவேனும் மக்கள் மயப்படுத்தப்படும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. இருந்தாலும் ஒரு சில விமர்சனங்கள் இப்போது அதற்கு எதிராக வந்தபோது மக்களுக்கும் அது சார்ந்து விரக்தி ஏற்பட்டிருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருந்தது. இருந்தாலும் இந்த விடயத்தை வெற்றி பெற வைப்போம் என்ற அடிப்படையிலே முன்னகர்த்தி செல்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். பொது வேட்பாளர் பிரச்சார உரையும் தொடங்கிவிட்டார். 8 மாவட்டங்களிலும் உள்ள ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் 2 உரைப்படி, அது மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மிகப்பெரிய ஒரு கூட்டம் என்ற அடிப்படையிலே இந்த செயற்பாடுகளை இவர்கள் முன்னகர்த்தி செல்கின்றார்கள். பொது வேட்பாளரை மக்கள் ஆதரிப்பார்களா என்ற விடயத்தை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதற்கு எதிராகவும் பலர் இப்போது செயற்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பொது வேட்பாளரை தோற்கடித்தே ஆவோம் என்றும் ஒரு குழு களமிறங்கி இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, பிரித்தாளும் தந்திரம் என்றால் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. ரணில் விக்ரமசிங்கனுடைய செயற்பாடுகள் அது பிரித்தாளும் தந்திரம் என்பது, அதாவது ராஜதந்திரம் என்றும் சொல்லலாம், பிரித்தாளும் தந்திரம் என்று சொல்லலாம். இதை இன்னும் ஒரு வழியிலே நாங்கள் அடிக்கடி சொல்லிக்கொள்வோம். இந்த இடத்திலே இதை குறிப்பிட வேண்டாம். மாறாக இந்த பிரித்தாளும் தந்திரத்தை அதிகமாக கையாளுகின்ற தலைவர்களே ரணில் விக்ரமசிங்கவும் முதன்மையானவர். எனவே இதனால் தான் இன்றைய காலகட்டங்களிலே குறிப்பாக இந்த மொட்டு கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அல்லது இதற்கு முன்னர் இப்போதும் ஆளும் கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சியே காணாமல் போய்விட்டது என்று சொல்ல வேண்டும். ராஜபக்சர்களுடைய ஆட்சியே இல்லாமல் போய்விடும் நிலைக்கு வந்திருக்கின்றது இந்த செயற்பாடுகள் காரணமாக. அப்படியான ஒரு செயற்பாட்டினால் தான் இப்போது தமிழ் மக்கள் மத்தியிலே இப்போது ஒரு கருத்தியலாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற பொது வேட்பாளருக்கும் இந்த அடி விழுந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, பொது வேட்பாளரை களமிறக்கி இருந்தார்கள் பல சிவில் சமூக அமைப்புகளும் அதே போன்று தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து இந்த பொது வேட்பாளரை களமிறக்கி இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க திடீரென இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் பொது வேட்பாளருக்கும் அதே போன்று சிவில் சமூக கட்டமைப்புகளுக்கும் அழைப்பு விடுத்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது சிவில் சமூக அமைப்புகளும் ஒரு சில கட்சிகளும் இதை நிராகரித்திருந்தார்கள். நாங்கள் ஒருபோதும் ரணில் விக்ரமசிங்கவோடு பேச்சுக்கு வரப்போவதில்லை என்று. ஆனால் அந்த இடத்திற்கு டெலோ, புளொட், அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி போன்றவை அங்கே பேச்சுக்கு சென்றிருந்தார்கள். இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கவுடைய அந்த ஒப்பந்தத்திலே அல்லது அனைத்து 30 வரையிலான கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றோம் என்று ஒரு ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட இருந்தார்கள். கைச்சாத்து விட்டார்கள். நேற்றைய தினம் அது இடம்பெற்றிருந்தது. எனவே இந்த ஒப்பந்தத்திலே நாங்கள் ஒருபோதும் கைச்சாத்திட மாட்டோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த டெலோ, புளொட் போன்ற கட்சிகளை இப்போது குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். புளொட்டினுடைய தலைவராக இருக்கின்ற சித்தார்த்தன் அவர்கள், டெலோவினுடைய தலைவராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒருபோதும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாங்கள் அவருடைய அந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட மாட்டோம், மாறாக நாங்கள் பொது வேட்பாளருடைய ஒப்பந்தத்திலே நாங்கள் கைச்சாத்திட்டு விட்டோம், இந்த பொது வேட்பாளரை வெற்றியடைய வைப்பதுதான் எங்களுடைய செயற்பாடு என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்குத்தான் கடுமையான விமர்சனங்களும் வந்து கொண்டிருந்தது. அதாவது பொது வேட்பாளர் பற்றி பேசிவிட்டு ரணிலையும் சந்திக்க செல்கின்றார்கள், ஒருவேளை இதை இடைநடுவிலே கைவிடுகின்ற செயற்பாடுதான் பொது வேட்பாளரோ என்ற ஒரு அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் இப்போது தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த இரண்டு கட்சிகளும், குறிப்பாக டெலோ, புளட் போன்ற கட்சிகள் இப்போது தெளிவான விளக்கத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒருபோதும் ரணிலுக்கு ஆதரவு அல்லது ஆதரவாக கையொப்பம் இடமாட்டோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த ரணில் விக்ரமசிங்கவையும் சந்தித்திருந்தார்கள் இந்த பொது கட்டமைப்புகள் அல்லது இந்த பொது வேட்பாளரை களமிறக்கிய கட்சிகள், இந்த தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகள். அதே போன்று சஜித் பிரேமதாசவையும் சந்தித்திருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாசவும் தமிழர்களுக்கு 13ஐ நடைமுறைப்படுத்துவேன், 13இன் ஊடாக தீர்வு என்ற விடயம் பற்றி பேசியிருக்கின்றார். அதே போன்று ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசாவிடம் கொடுத்த ஆவணத்தை இங்கும் கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது டெலோ, புளொட், தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்று அவர்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று இருக்கின்றது. அந்த கூட்டணியிடமும் இந்த ஆவணத்தை கையளித்திருக்கின்றார்கள். அதாவது அந்த ஆவணத்தில் இருக்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன், 13வது திருத்தச் சட்டத்திலே இருந்து மத்திய அரசாங்கத்தினால் பறிக்கப்பட்ட அதிகாரங்களை மீண்டும் வழங்குவேன். இதுதான் மிக முக்கியமான விடயம். அதாவது இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு பற்றியும் பேசவில்லை, மாறாக கொடுக்கப்படாத போலீஸ் காணி அதிகாரம் பற்றி பேசவில்லை. ஏற்கனவே கொடுக்கப்பட்டு அதிலிருந்து பறிக்கப்பட்ட சில அதிகாரங்கள் இருக்கின்றது, அந்த அதிகாரங்களை நான் வழங்கி அதிகார பரவலாக்கத்தினூடாக 13ஐ நடைமுறைப்படுத்துவேன் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த விடயம் சாத்தியப்படுமா என்றால் இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். காரணம், 13ஐ பேயை பார்ப்பது போன்றுதான் சிங்கள மக்கள் இப்போதும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் நாமல் ராஜபக்ச கூட இப்போது தன்னுடைய தேர்தல் பிரச்சாரமாக எதை குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது 13ஐ நடைமுறைப்படுத்தவும் விடமாட்டோம், 13ற்குள்ளே இருக்கின்ற போலீஸ் காணி அதிகாரங்களை நடைமுறைப்படுத்தவும் விடமாட்டோம், ஒற்றையாட்சி அரசியலமைப்பை அழிப்பதற்கும் நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கின்றார். எனவே அவருக்கு ஆதரவாக தேசியவாதிகள், சிங்கள தேசியவாதிகள் ஒருங்கிணைவார்கள் என்பது மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த சந்திப்புகளிலே இன்னும் ஒரு மிகப்பெரிய சந்திப்பு என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருக்கின்றார். இதன் போது ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த 13வது திருத்தச் சட்டம், 13வது திருத்தச் சட்டம் வழங்கப்பட்ட 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளே இருக்கின்ற அதிகாரங்கள், அதாவது மத்திய அரசினால் பறிக்கப்பட்ட அதிகாரங்களை மீண்டும் வழங்குவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மாறாக 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்று கூறவில்லை. இதுதான் மிக முக்கியமான விடயம். இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட 13வது திருத்தச் சட்டம் வேறு, அதை வடிகட்டி JR Jayewardene கொடுத்த 13ஆம் திருத்த சட்டம் வேறு என்பது எல்லோருக்கும் தெரியும். அதாவது 13ஐ பற்றியும் அந்த காலத்திலே தேசியம் சார்ந்து எங்கள் உரிமைக்காக போராடியவர்களுக்கும் இந்த 13ஆம் திருத்த சட்டம் பற்றிய விடயங்கள் தெரியும். அப்படி இருக்கின்ற போது JR ஜெயவர்தனவால் கொடுக்கப்பட்ட அதிகாரங்களுக்குள், அதாவது இந்த வடக்கு கிழக்கு இணைத்த மாகாணங்களுக்குள் கொடுக்கப்பட்ட அதிகாரங்களும் பின்னர் பறிக்கப்பட்டிருந்த ஒரு சில அதிகாரங்கள், ஏன் வடக்கு கிழக்கு மாகாணங்களையே இந்த மஹிந்த JVPயினுடைய கூட்டிணைவு பிரித்திருந்தது. எனவே அதற்குள்ளும் பறிக்கப்பட்ட அதிகாரங்களை மாத்திரம்தான் கொடுப்பேன் என்றும் இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட அந்த 13ஐ முழுமையாக நடைமுறைப்படுத்துவேனா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தனிநபர் பிரேரணை ஒன்றையும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் முன்வைத்திருந்தார் கடந்த 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில். எனவே அதையும் கருத்திலே கொள்வதாக ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். எனவே 13ஆம் திருத்த சட்டமாவது கிடைக்குமா என்று பலர் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் மக்கள் சார்ந்து. எனவே இந்த சந்திப்புகள் இப்போது அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட 30 கட்சிகள் வரையிலே இப்போது சிறு சிறு கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். அவரை வெற்றி கொள்ள வைப்போம் என்று சபதம் எடுத்திருக்கின்றார்கள். எனவே தமிழ் கட்சிகளையும் ஒன்றிணைக்கின்ற அல்லது உள்ளிருக்கின்ற செயற்பாடுகளை ரணில் விக்ரமசிங்க செய்து வருகின்றார். இதிலே மிக முக்கியமாக தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சி என்று பார்க்கின்ற போது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், அங்கஜன் ராமநாதன் அவர்கள், அதே போன்று கருணா அம்மான் அவர்கள், பிள்ளையானவர்கள், வியாழேந்திரன் அவர்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளாக இருக்கின்ற தமிழரசு கட்சி இந்த தேர்தலிலே யாரை ஆதரிப்பது என்று இன்னும் குறிப்பிடவில்லை. மாறாக ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வரலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு அதே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற அரைவாசி பேர் வரையிலே ஆதரவு வழங்கலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் முற்றுமுழுதாக தேர்தல் புறக்கணிப்பு என்ற விடயத்தில் இறங்கி இப்போது அந்த பிரச்சாரங்களையும் துரிதமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே இப்போது தமிழ் கட்சிகளையும் சந்திக்கின்ற பணிகளை ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டு வருகின்றார். இப்போது ரணில் விக்ரமசிங்கவுடைய கை ஓங்கிக் கொண்டிருக்கின்றதோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் நெருங்குகின்ற போது என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது கனடாவிலே பிரம்டன் நகரிலே இந்த முள்ளிவாய்க்கால் மே 18ஆம் திகதியை தமிழர்களுடைய இன அழிப்பு நாள் அல்லது தமிழர்களுடைய துயர் நிறைந்த நாளாக கனடாவுடைய பிரம்டன் நகரிலே உள்ள ஒரு பூங்கா ஒன்றிலே அங்கே மே 18 நினைவு தூவி அமைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது எல்லோருக்குமே தெரியும். கடந்த 14ஆம் திகதி அதற்கு அடிக்கல் நாட்டுகின்ற பணிகளும் இடம்பெற்றிருந்தது. ஈழத்தமிழராக இருக்கின்ற கனடாவிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஹரி ஆனந்த சங்கரி அவர்களும் நன்றியோடு கனடா அரசாங்கத்திற்கு இந்த விடயத்தை நன்றி கூறியது மாத்திரமல்லாமல் இந்த விடயத்தை நன்றியோடு நினைவு கூர்ந்திருந்தார். தமிழர்களுடைய இன அழிப்பு நாள் அல்லது தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரே நாடு இந்த கனடா தான். அது உண்மையிலே மிக முக்கியமான விடயம். அதாவது இன்று வரையிலே எந்த நாடுகளும் நேரடியாக தமிழர்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. ஏன் அண்மையிலே அத்தனையும் கண்ணால் திறந்து பார்த்து கொண்டிருந்த இந்தியா மௌனம் காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது கனடா தான் தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்டது இனப்படுகொலை தான் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்றது இனப்படுகொலை தான், தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இலங்கை பொறுப்பு கூற வேண்டும் என்று அடிக்கடி குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற நாடு கனடா தான். அது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய பாராளுமன்றத்திற்குள்ளே கூட இந்த விடயத்தை அவர்கள் இன அழிப்பு நாள்தான் என்பதை பிரகடனம் செய்திருக்கின்றார்கள். மே 18 கனடாவிலும் மே 18ஆம் தேதியை கனடாவிலும் அவர்கள் துக்க தினமாக கடைபிடிப்பது வழமையாக இருக்கின்றது. அதற்காகத்தான் இப்போது ஒரு நினைவு தூவி அமைப்பதற்காக பிரம்டன் நகரத்திலே ஒரு நினைவு தூவி அமைப்பதற்கு, ஒரு பூங்காவிலே நினைவு தூவி அமைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்ற போது இலங்கை அரசினுடைய செயற்பாடு இப்போது அங்கும் சென்றிருக்கின்றது. மிக முக்கியமாக வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி ஜப்ரி இப்போது கனடாவுக்கு கடுமையான அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றார். உடனடியாக இந்த செயற்பாட்டை கைவிட வேண்டும், இலங்கையிலே இன அழிப்போ அல்லது இப்படியான விடயங்கள் எதுவுமே இடம்பெறவில்லை, இந்த விடயத்தை சர்வதேச நாடுகளும் சரி சர்வதேச தலைவர்களும் உறுதிப்படுத்தவில்லை, அதனால் இலங்கையிலே இந்த இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்று இவர் ஒரு நீதித்துறைக்குள்ளே இருக்கின்ற ஒரு மனிதரா என்ற அளவிலே கேள்வி கேட்கின்ற அளவுக்கு இவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. உண்மையிலே கண்ணை மூடிக்கொண்டு தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இலங்கையிலே இப்படியான விடயங்கள் இடம்பெறவில்லை, மாறாக கனடா இந்த அழுத்தங்களை உடனடியாக கைவிட வேண்டும், இதனால் கனடாவுக்கும் இலங்கைக்குமான நட்புறவுதான் பாதிக்கப்படும், இனங்களுக்கு இடையிலான முருகல் நிலைதான் ஏற்படும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த அலி சப்ரி. அது மாத்திரமல்லாமல் கனடாவிலே இருக்கின்ற சிங்கள மக்கள், ஒரு சிலர் அங்கே சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள் கனடாவிலே, அவர்கள் இப்போது போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பிரம்டன் நகர மேயருக்கு எதிராகவும் பிரம்டன் நகரத்தில் இருக்கின்ற பூங்காவிலே 14ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டிருந்தது. இதற்கு எதிராக இலங்கையினுடைய கொடியை கையிலே ஏந்தியபடி அங்கே போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்தில் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்ன பார்க்கின்ற போது, வாக்குகளை சேகரிப்பதற்காகத்தான் கனடா அரசு இந்த விடயத்தை செய்து வருகின்றது. அதாவது தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த நினைவு தூவியை கனடா அரசு அமைக்கின்றது. எனவே இந்த விடயத்தை கைவிட வேண்டும், இலங்கையிலே இன ஒற்றுமையை வலுப்படுத்த வேண்டும் என்றால் இப்படியான விடயம், இந்த தூவி அமைக்கின்ற விடயம் எல்லாம் கைவிடப்பட வேண்டும் என்றும், இலங்கையிலே இப்படி ஒரு இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்பதையும் வலியுறுத்தி அவர்கள் போராட்டம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் தான் அங்கே குழுமி இருந்தார்கள். இருந்தாலும் தமிழர்கள் சுற்றி வளைத்து இருந்தாலும் அங்கே பொறுமையாக தமிழர்கள் இருந்த விடயங்கள் காணொலி வாயிலாக பார்க்க கிடைத்திருந்தது. அது மாத்திரமல்லாமல் இதற்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார் பிரம்டன் நகரத்தினுடைய மேயராக இருக்கின்ற இந்த பட்ரிக் பிரவுன் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இது உங்களுடைய நாடு அல்ல, அதாவது சிங்கள மக்களுக்கு தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது உங்களுடைய நாடு அல்ல, மாறாக இது எங்களுடைய நாடு, எந்த நாடும் எங்களுடைய நாட்டிற்கு எங்களுடைய நாட்டு விடயங்களிலே தலையிட வேண்டாம், எங்களுடைய நாடு அதாவது கனடா எடுக்கின்ற முடிவுகளிலே வேறு நாடுகள் தலையிடுவதை நாங்கள் விரும்புவதில்லை. அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான். இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற இனப்படுகொலை, பாலியல் வன்கொடுமைகள், குழந்தைகள் கொல்லப்பட்ட விடயம், சூனிய பிரதேசம் என்று அறிவிக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ளே குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது, பலதரப்பட்ட விடயங்களை அவர் முன்வைத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த விடயத்திற்கு எதிராக நீங்கள் பேசுவீர்கள் என்றால் இது ஒன்றும் கொழும்போ அல்லது இலங்கையோ அல்ல, மாறாக அப்படி நீங்கள் பேச விரும்பினால் உங்களுடைய நாடுகளுக்கு, அதாவது கொழும்புக்கே நீங்கள் செல்லுங்கள் என்ற அடிப்படையிலே சிங்கள மக்களை பார்த்து, அந்த போராட்டத்தை மேற்கொண்ட சிங்கள மக்களை பார்த்து பிரம்டன் நகர மேயராக இருக்கின்ற பட்ரிக் பிரவுன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த கனடா தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டிருக்கின்ற நாடுதான், அதாவது பாராளுமன்றத்திற்குள்ளே கூட இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த விடயத்தை அவர்கள் முன்னகர்த்தி ஐக்கிய நாடுகள் சபையிலே ஒரு அழுத்தமாக கொடுத்தார்களா என்றால் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அப்படி இடம்பெறுகின்ற போது அதுவும் சிறப்பாக இருக்கு. ஆனால் இப்போது இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது அதே கனடா அரசாங்கம் விடுதலை புலிகள் மீதான தடையை மேலும் இப்போது நீடித்திருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது கடந்த 2006ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கம் ஒரு பயங்கரவாத இயக்கம் என்ற பட்டியலுக்குள்ளே கனடா சேர்த்திருந்தது. அப்படி சேர்க்கின்ற போது ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் அது மீள் பரிசீலனை செய்யப்படும் என்ற அடிப்படையிலே தான் அது அப்படி சேர்க்கப்பட்டிருந்தது, விடுதலை புலிகள் பயங்கரவாத அமைப்பு என்று. அப்படி இருக்கின்ற போது கடந்த 6ஆம் மாதம் அளவிலே அதை மீண்டும் மீள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட போதும் விடுதலை புலிகளினுடைய சில உறுப்பினர்கள் இப்போதும் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் உலக தமிழர் பேரவையானது விடுதலை புலிகளுக்கு விடுதலை புலி உறுப்பினர்களும் சேர்ந்து நிதி சேகரிப்புகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இந்த தடையை நீக்க முடியாது, அதாவது விடுதலை புலிகள் மீதாக இருக்கின்ற தடையை நீக்க முடியாது, நாங்கள் தொடர்ந்தும் நீடிக்கின்றோம் என்ற அடிப்படையிலே கனடா குறிப்பிட்டிருக்கின்றது. அதற்கு உடனடியாக முந்திக் கொண்டு அலி சப்ரி அவர்களும் நன்றி தெரிவித்திருக்கின்றார். இலங்கை அரசாங்கமும் அதற்கு நன்றிகளை தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த விடயம் இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் சந்தித்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் போன்றவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இதிலே எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் முன்னைய நாள் சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசி அறிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சந்தோஷ் ஜா அவர்கள் தமிழர்கள் தரப்பிலே குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன, இந்த பொது வேட்பாளர் விடயம் என்ன என்று பலதரப்பட்ட விடயங்களை கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த தமிழர்கள் இப்போது பேரம் பேசுகின்ற சக்திகளாக இருக்கின்றார்கள். இந்த தேர்தலானது தமிழர்கள் பேரம் பேசி சில விடயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கின்றது. எனவே இதை நன்கு சிந்தித்து தமிழர்கள் ஒரு விடயத்தை, அதாவது வெற்றி பெறப் போகின்ற யாரோ ஒருவருக்கு வாக்கை போட போகின்றோம் என்று இல்லாமல் வெற்றி பெறப் போகின்ற வேட்பாளருக்கு, ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்து அவரிடம் பேரம் பேசி அவருக்கான வாக்குகளை கொடுக்கின்ற போது தமிழர்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே சந்தோஷ் ஜா தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உண்மையிலே சிறந்த ஒரு கருத்து தான். ஆனால் வென்ற பின்னர் அவர்கள் தருவார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் தன்னுடைய நிலைப்பாட்டை எடுத்து கூறியிருக்கின்றார். அதன் பின்னர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோரை சந்தித்திருக்கின்றார். ஸ்ரீதரன் ஆகிய இருவரையும் சந்திக்கின்ற போது தமிழ் பொது வேட்பாளர் விடயம் பற்றி கேட்டறிந்து கொண்டிருக்கிறார். காரணம், ஸ்ரீதரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர். எனவே இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய நிலைப்பாட்டை பற்றி கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு ஸ்ரீதரன் அவர்கள் பதிலளிக்கின்ற போது காலத்தின் கட்டாயமாக பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தொடர்ந்து உங்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே ஸ்ரீதரன் அவர்களும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சியினுடைய வழக்கு விவகாரம், வழக்கு விடயங்கள் பேசி கேட்டறிந்து கொண்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்தியாவினுடைய நிலைப்பாடானது இலங்கையினுடைய தேர்தலிலே இப்போது அதிகம், அல்லது இந்தியாவினுடைய தாக்கம் இலங்கையினுடைய தேர்தலிலே இப்போது அதிகம் இருக்கின்றது என்பது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. இதற்கு காரணம் இலங்கையினுடைய நிலவரங்களை, இலங்கையினுடைய அரசியலை தீர்மானிக்கின்ற சக்தியாக இந்தியா இப்போது உருவெடுத்திருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, தேர்தல்கள் நெருங்குகின்ற போது சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் சஜித் பிரேமதாச இந்தியாவுக்கு செல்லவில்லை. மாறாக ரணில் விக்ரமசிங்க சென்று வந்திருந்தார். பலதரப்பட்ட சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தார். அனுரகுமார திசாநாயக்க சென்று வந்திருந்தார். அது மாத்திரமில்லாமல் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கைக்கு வருகின்ற போது மஹிந்த ராஜபக்சவை சந்தித்திருந்தார். இப்படியாக இலங்கையினுடைய அரசியல் நிலவரங்களிலே இந்தியா எப்போதும் தலையிட்டுக் கொண்டுதான் இருக்கும். இதிலே மிக முக்கியமாக இந்தியா ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குகின்றது என்று ஒரு தரப்பினரும், இன்னும் ஒரு தரப்பினர் சஜித் பிரேமதாசவை இந்தியா ஆதரிக்கின்றது என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே தேர்தல் முடிகின்ற போதுதான் தெரியும் இந்தியாவா அல்லது யார் யார் யாருக்கு ஆதரவு வழங்கியது என்பது தேர்தல் முடிகின்ற போது தெரிய வரும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள், இன்னும் பல செய்திகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரிவிக்க நானும் காத்திருக்கிறேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.